என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு தோல் ஊட்டி வளர்க்காங்கடா. இந்த தாயை விட்டு கொடுத்த அளவுக்கு நான் கோழைகளா? ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய பரம்பரை வந்தவன் தானா? ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேரை கூட்டி வந்து படம் எடுத்தாலும் இந்த மண்ணிலிருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணை தான் கலக்கும். என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்ப உரிமை குரல் இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கானோ, எந்தெந்த மண்ணிலும் வீரத்துறை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
எதற்காக புரட்சி? யாரை எதிர்த்து புரட்சி? உங்கள் ஆட்சியை எதிர்த்து சர்வாதிகார முறையை ஒழிப்பதற்கு. அப்படியானால் என்னை ஒழித்து விடப் போகிறீர்களா? எங்கள் லட்சியம் ஆளை ஒழிப்பதல்ல, மன்னராட்சியை ஒழித்து மக்களாட்சியை ஏற்படுத்துவது. நானும் மக்களில் ஒருவன் தானே. நானே ஆட்சி செய்தால் என்ன? மக்களில் ஒருவர்தான் நீங்கள், ஆனால் மக்களின் நிலை அறியாதவர்கள்.
கூட லாபம் இல்லாத காரியத்துல நீங்க ஈடுபடுறீங்களே, அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
எனக்கு என்ன லாபமா? மரம் பழுக்குதே, அதுக்கு என்ன லாபம்? மழை பொழியுதே, அதுக்கு என்ன லாபம்? நதி ஓடுதே, அதுக்கு என்ன லாபம்? பிறருக்காக வாழ்வதே மாந்தர் கடமைன்னு விவேகானந்தரே சொல்லியிருக்கார். சமுதாயமே கெட்டு போன பிறகு உங்களை போன்ற தனிப்பட்டவர்கள் மட்டும் சுகமா வாழ முடியும்னு நம்புறீங்களா? இந்த உண்மை மக்களுக்கு புரிஞ்சா உங்களை போன்றவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாம்.